அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி guru mangala yogam. குருவும் செவ்வாயும் இணைவு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் இந்த யோகம் அமையப்போகுதுங்க. இந்த யோகத்தால், ஏன்னா நட்பு பெற்ற கிரகங்களே ரெண்டுமே, செவ்வாய் குருக்கு நட்பு, குருக்கு செவ்வாய் நட்பு. இந்த நட்பு பெற்ற கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி guru பகவான், அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு அதாவது நான்காம் சுகஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான். இந்த இணைவு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் அமையும் போது இந்த அற்புதமான யோகங்க. இந்த அற்புதமான யோகம் நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் செய்ய போகுது சிம்மராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சிம்ம ராசி அப்படின்னா காட்டுக்கு ராஜா சிங்கம்னா வீட்டுக்கு ராஜா சிம்மம். உண்மையிலேயே நீங்கள் யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. மனசுக்கு எது படுதோ கட்டன் ரைட்டாக செஞ்சு முடிப்பீங்க. வேணும்னா செய்வீங்க, வேண்டாம்னா செய்ய மாட்டீங்க. யாரு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. பிடிவாத குணம் படைச்சவங்க தான். காரணம் என்னன்னா சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் நீங்கள். எதுலேயுமே ஆளுமை திறமை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தையை தான் மற்றவங்க கேட்பாங்க. கேட்குற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க. இல்லையா ஒரு கம்பெனிலேயே ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட அந்த கம்பெனிலே நீங்கள் ஒரு மேனேஜராக இருப்பீங்க. சாதாரண ஆளாக கீழே ஒரு பீனாக இருந்தால் கூட அப்போவுமே உங்களை சுற்றி பத்து பேர் நின்றுட்டு இருப்பாங்க உங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்குற அளவுக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்கு அவ்வளோ பலம் உண்டுங்க. ஆனால் அந்த திறமை இருந்தாலும் கடந்த காலத்தில் இந்த ஒரு வருஷ காலகட்டமாக உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா கண்டகச்சனி ஆச்சுங்களா, ஏழாம் இடத்துல சனி. ஒரு விதத்தில் பார்த்தா நம்பின பக்கம் பிரச்சனை. நட்பு வட்டாரங்கள் யாருக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சிங்களோ, யார் அன்பாக நீங்கள் நடந்தீங்களோ, யாருக்கிட்ட ஒரு அற்புதமாக இவங்க தான் நமக்கு நல்லவங்க, இவங்க தான் சரி அப்படின்னு நினச்சி நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ, அவங்களே உங்களுக்கு எதிரியாளியாக இருப்பாங்க, அவங்களே பகையாளியாக இருப்பாங்க. மனம் நொந்து போக அளவுக்கு ஒரு வருத்தத்தை கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்து ஏதாவது ஒரு வழியில் நம்மளுடைய திறமையை நம்ம வெளிப்படுத்தணும், சாதிக்கணும் அப்படிங்கிற வல்லமை சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த ஏமாற்றங்கள் எல்லாமே தாண்டி ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்துங்க உங்களுடைய ராசிக்கு, அதாவது கரெக்டாக பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி guru பகவான், guru தனாதிபதிங்க. guru தாங்க புத்திரவாதிபதி. அது மட்டும் இல்லை, guru தனம் செல்வாக்கு, ஒருத்தருடைய மனிதனுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது guru, ஒழுக்கத்துக்கு காரணமாக இருக்கிறது guru. அந்த guru பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பஞ்சமாதிபதி. அதனால தாங்க சிம்மராசிக்காரரு எப்பவுமே நேர் வழியில தான் போவாங்க. குருட்டு வழி திரு அதாவது பொய் சொல்றது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நினைப்பு சிம்மராசினியர்கள் வர்றதே இல்லை. ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஸ்தானம் உங்களுக்கு guru பகவான். அந்த guru பகவான் பத்தாம் இடத்துல உட்காரும் போது ஏற்கனவே தொழிலில் ஏற்பட்ட மாற்றங்கள், தொழில் கஷ்டங்கள், பல தொழில் பண்ணினேன் லாபம் இருந்தது, ஆனால் இப்போ பார்த்தா எல்லாம் நஷ்டமா இருக்குது. எல்லா அனுபவம் இருக்குது, ஆனால் ஆரம்பிக்கிற போது நல்லா இருக்குது, கடைசியில் பார்த்தோம்னா நஷ்டமாயிருது. அந்த நஷ்டம் யாரால வருதுன்னா அதாவது அடுத்தவங்களால தான் வருது. அடுத்தவங்க அதை இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, நம்ம வேலைகள் எல்லாம் செஞ்சோம், நம்மளுடைய டெலிவரி ஒவ்வொருத்தர்கிட்ட கொடுத்தேன், அவங்க ஏமாத்திட்டாங்க, ஆர்டர் வர்ற ஆர்டர் எல்லாமே இன்னொருத்தனால கெடுத்து வர்ற ஆர்டர் ஆர்டர் சரியான முறையில் இப்போ வராமல் போயிருச்சு. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்னால தான் நீங்கள் இழப்புகளை சந்திச்சிங்களே தவிர ஒன்று வேலை தெரியாமலேயோ இல்லை வாய்ப்புகள் இல்லாமலேயோ நீங்கள் ஏமாற்றம் அடையலைங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சிலருக்கு பார்த்தோம்னா குடும்ப ரீதியில் வந்து மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே குடும்பத்தில் குழப்பங்கள் வருதுன்னா சிம்மராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களால் தவறுகள் வந்திருக்காது, மூணாவது மனுஷனால தான் பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த மூணாவது மனிதனுடைய பிரச்சனை தான் உங்களுடைய குடும்பத்தை கண்டிப்பாக நிம்மதி கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஆளுமை திறமையில சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. ஆனால் அந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த குருமங்கள யோகமான இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சம்பந்தப்பட்ட மேன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஏற்கனவே இடம் வாங்கி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது. இப்போ ஏற்கனவே வீடு கட்டிட்டுங்க, ஆனால் கொஞ்சம் வேலை பேலன்ஸ் இருக்குது, முழுசாக செஞ்சு முடிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த எக்ஸ்ட்ரா வேலைகள் செஞ்சு முடிக்கலாம். செஞ்சு முடிச்சு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும், லாபத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் புதிய முயற்சிகள், ஒரு வேலைக்கு, ஒரு அரசாங்க வேலை, நல்லா படிச்சிருக்கிறேன், ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் ஃபோர் அது இதுன்னு எழுதலாம், அரசாங்க வேலைக்கு போகலான்னு ஆசை, அந்த மாதிரி முயற்சிகள் எடுத்து ஒரு மார்க்கில் போயிடுச்சு, ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு அப்படின்னு சிலருக்கு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதாவது அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் அரசாங்கத்துறை வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விதத்தில் நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. அப்படின்னு தான் இந்த ஒன்றரை மாதத்துலேயே அரசாங்க வேலை கிடைச்சிருவாங்கிறது பாயிண்ட் கிடையாதுங்க. இந்த நேரத்தில் முயற்சிகள் எடுத்து அதுக்கு உண்டான அதாவது அந்த படிப்பு அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அரசு துறையில் வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக சிம்மராசினியர்களுக்கு உண்டு. சிலர் பார்த்தோம்னா எனக்கு அரசாங்க வேலை அது இதெல்லாம் தேவையில்லைங்க, ஒரு நல்ல வேலை கிடைச்சா போதும், ஒரு வெளிநாடு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க.
அதுக்குன்னு விசாவும் எடுத்திருப்பீங்க. பார்த்தா ஐயோ வந்துருச்சு கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் இந்த மாதம் அடுத்த மாதம் எல்லாம் பணம் கட்டி கூட சிக்கலாக இருக்குதே, நம்ம என்னால் முடியுமா முடியாதான்னு தெரியல, ஏதாவது ஒரு பிரச்சனையினால் அங்கே வர சொல்லும்போது போக முடியல, போகணும்னு நினைக்கிற போது அங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை சிம்மராசினியர்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் மாற்றங்களை ஆகி பத்தாம் இடத்துல குரு மங்கள யோகமாக இருப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய தொழில் மேன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாத்த விட விவசாயம் சார்ந்த தொழில் வியாபாரிகள் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மண் மனை சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாக தான் நாங்கள் பார்க்க எடுத்துக்கணுங்க. சில இது வந்து போவீங்க, எல்லாமே இடம் பார்ப்பீங்க, எல்லாம் வந்து எல்லாமே முடிகிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா முடியலை, வந்து பார்ட்டிக்கு பிடிக்கல, நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற நேரத்தில் பார்த்தோம்னா அது ஃபெயிலர் ஆகி போச்சு. இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த குருவும் செவ்வாயும் அப்படின்னா செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் பூமி காரகன் அப்படிங்கிற ஒரு நிலை. அதே மாதிரி guru உங்களுக்கு பாக்யாதிபதி, அதாவது அஞ்சு பஞ்சமாதிபதி அப்படின்றதுனால அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இண்டஸ்ட்ரியல் நடத்தக்கூடியவங்க, அதே சமயத்தில் வந்து ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே தொழில் ஸ்தானம் கண்டிப்பாக ஏற்கனவே சறுக்கல், அதாவது நஷ்டத்தை சந்திச்சிருந்தாலும் லாபத்தை அடையக்கூடிய காலம். அதே மாதிரி புதுசாக இன்னொன்று தொடங்கலாம், இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இடம் மாற்றி பண்ணலாம் அப்படிங்கிறவங்கள மறக்காமல் பண்ணுங்க. கண்டிப்பாக இடம் மாறி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல guru இருந்தால் மாற்றங்கள் பண்ணலாம். அது செவ்வாயோடு குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் ஒரு இடத்துல போய் உட்காந்தோம்னா அந்த இடம் வளர்ச்சியாக ஆக்கும். நமக்கு மென்மேலும் ஒரு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அது ரெண்டு வேளை உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நெருங்கி வரும். அது அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் குரு மங்கள யோகத்தோட ரெண்டாம் இடத்தை, அதாவது குடும்பஸ்தானத்தை, அதாவது guru பகவான் பார்க்கறதுனால குடும்ப வரவு நல்லா இருக்கும், குடும்பத்தில் வளர்ச்சிகள் இருக்கும். ஏற்கனவே பட்ட ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், மன வருத்தம், தாய் தந்தை சம்மந்தப்பட்ட உங்களாலையும் மன உளைச்சல்கள், அதாவது ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிலை ஆகிப்போச்சு. அதே நேரத்தில் ஒரு ஆரோக்கிய தொந்தரவுகள், சிலருக்கு பார்த்தோம்னா மருத்துவ செலவுகள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் மருத்துவ செலவுகள் சரியில்லை. அதாவது ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசானவங்களுக்கு தேவையில்லாத வந்து ஒரு மன உளைச்சலாக இருக்குது, சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, சிந்தனைகள் வந்து சரியாக இல்லை, நம்ம குழந்தைகள் நாம் சொல்கிற வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது உங்களுடைய வார்த்தைக்கு மற்றவங்ககிட்ட ஒரு பலம் உண்டு, சொன்னால் கேட்பாங்க.
ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால மருத்துவம் பாருங்க. அடுத்தது வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் பொன்னான காலம் அப்படிங்கிற ஒரு குருமங்கள யோகம் அமைஞ்சிருப்பதனால இதை சாதகமாக பயன்படுத்திங்கன்னா எதிர்காலத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுங்க அப்படிங்கிறது உறுதியான ஒரு அற்புதமான ஒரு பலனாகத்தான் இந்த பதிவு அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு சொன்னது எல்லாம் பலன்கள் எல்லாம் உங்களுடைய ராசி கோச்சார பலன். இந்த கோச்சார பலனுங்கிறது அதாவது உங்கள் ராசியை வச்சு சொன்னது. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா அதில் லக்னம் என்ன, என்ன தசா புத்தி, என்ன பரல், எந்த அளவுக்கு எந்த அந்தரம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது சில சூட்சுமங்கள் இருப்பதனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. நீங்கள் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜாதகம் இருந்தால் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா பிறந்த தேதி நேரம் அனுப்பி உங்களுடைய பலன்களை தெரிஞ்சு எதிர்கால தேவையை கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் வளமாக்கி எதிர்காலங்கிறது உங்களுக்கு பெரும் சிறப்பாக அமையுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.